ஐயங்காரா பிறந்ததுக்கு நான் வந்து புனர்ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கேன்றது தான் வந்து நான் ஃபீல் பண்றேன்.
இது ரொம்ப ஓல்டான ஒரு நீயா நானா எபிசோடு. இந்த எபிசோடு வந்த சமயத்தில் அப்போது வந்து சோஷியல் மீடியாவில் ஜாதி பெருமை வந்து அவ்வளோவா பேச மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா அப்போவே சுய ஜாதி பெருமை அப்போவே கேவலமாக பேசியிருக்கு. இதில் வேற இவங்க புண்ணியம் பண்ணாங்களாம். அது புண்ணியம் கிடையாது, அது சூழ்ச்சி. சோஷியல் ஸ்ட்ரக்சரை வந்து கண்ணா பின்னான்னு பிரித்து அதை இவங்களுக்கு சாதகமாக ஆக்கிட்டாங்க.
I want to get married only to an Iyengar பையன்.
நான் இந்த ஜாதியில் பிறந்ததாலேயோ இல்லை நான் இந்த மதத்தில் பிறந்ததுனால நான் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு தூய்மையான மனிதன். நீங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பெரிய கொடிய விஷம். அந்த ஏற்றத்தாழ்வு எண்ணத்திலிருந்து எல்லாரும் வெளியில் வந்தால் தான் இந்த சமுதாயம் வந்து கொஞ்சமாவது பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்க பண்ணிக்கோங்க.
இல்ல, இவ்வளவு மாடர்னா பேசுற நீங்க இந்த விஷயத்துல மட்டும் உங்க பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருக்கு.
இல்ல, நான் மாடர்னா பே நான் மாடர்னா பேசியிருப்பேன். அஹ், நீங்க வந்து எப்படி சொல்லலாம் நான் மாடர்னா பேசியிருக்கேன்? கிராஸ் ட்ரெடிஷனுக்கு எங்கேயுமே சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டேன். அதுக்கெல்லாம் கையே தூக்கி இருக்க மாட்டேன் நான்.
கிராஸ் ட்ரெடிஷனை.
கோபிநாத் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷாக் ஆகிருப்பார். ஏன்னா அவங்கள பார்க்குறதுக்கு அந்த சமயத்தில் வந்து ஒரு மாடர்னிஸ்ட், ப்ராக்ரஸிவ், முற்போக்கு, கொஞ்சம் தெளிவான நபர்கள், அதுக்கப்புறம் நல்லா லைப்ரரியில் போய் புக்கு படிக்கிற நபர் மாதிரி இருக்காங்க இவங்கள பார்க்குறதுக்கு. இவங்க எதுக்கு இந்த ஜாதி வெறி, ஜாதி உயர்வு, அதுக்கப்புறம் இவங்க எங்கேருந்து இந்த ஜாதி ஜாதி வெறியெல்லாம் தூக்கிட்டு வராங்க, அவர் ஒரே டவுட்டாக பார்த்துட்டு இருப்பார். ஆனால் உண்மை என்னென்னா இந்த ஜாதி வெறியர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூபத்துலையும் இருப்பாங்க. அவங்க மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, பெரியாரிசம் பேசுவாங்க, தமிழ் தேசியம் பேசுவாங்க, செக்குலரிசம் பேசுவாங்க, இந்து முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின் ஒற்றுமை பேசுவாங்க, நாம் இந்துக்கள் எல்லாமே ஒன்று அப்படின்ட்டு ஒரு கேவலமான உருட்டு உருட்டுவாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மீடியாவில் இருக்காங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இவங்க இருக்காங்க. நிறைய இன்ஸ்டாகிராமர்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப மாடர்ன் ஹை ப்ரொஃபைல் மாதிரி ஒரு லுக்கில் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஜாதி வெறி உள்வாங்கின நபராக தான் இருப்பாங்க.